இங்க ஒருத்தன் வேலை முடிஞ்சு டயர்டா மெட்ரோ ட்ரெயின்ல போயிட்டு இருக்கான். அப்ப அங்க நிக்கிற பாட்டிக்கு தன்னோட சீட்டை விட்டு கொடுக்கறான். அப்போ ஒரு அழகான பொண்ணு வந்து இவன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு அந்த ட்ரெயின் நின்னு போயிடுது. அந்த ட்ரெயினோட டோர் எல்லாம் க்ளோஸ் ஆகிடுது. அப்போ அங்க வந்த ஒரு teddy பொம்மையோ இங்க ஒரு கேம் நடத்த போறதா சொல்லுது. இப்ப அந்த பொம்மையை எதிர்த்து ஒருத்தவன் கேள்வி கேட்கவும் அவனை சுட்டு கொன்னுடுது. அதுக்கப்புறம் தான் அங்க இருக்கிற எல்லாருக்கும் அந்த பொம்மையை பார்த்து பயம் வர ஆரம்பிக்குது. இப்ப அந்த பொம்மை என்ன சொல்லுதுன்னா, இந்த ட்ரெயின்ல இருக்கிறவங்க இன்னும் 10 நிமிஷத்துக்குள்ள இங்க இருக்கிற யாரையாவது கொலை பண்ணி ஆகணும், அப்படி கொலை பண்ணாதவங்க இறந்து போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுது. இப்ப அங்க இருக்கிற டைமரும் ஸ்டார்ட் ஆகுது. அதை பார்த்த மக்கள் பீதியாகி அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு கொலை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் பார்த்த இவனோ பதட்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு சின்ன பையன் ஒரு டப்பா வச்சிருக்கிறத பாக்குறான். அதுக்குள்ள நிறைய எறும்பு இருக்கு. உடனே இவன் அதுல இருக்கிற ஒரு எறும்பு எடுத்து நசுக்குனதும் இவன் ஜெயிச்சிட்டதா அனௌன்ஸ் பண்றாங்க. இப்ப அந்த அழகான பொண்ணு கிட்ட இவன் ஒரு எறும்பு கொடுத்து கொல்ல சொல்றான். இப்ப அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க தங்களுக்கும் எறும்பு வேணும்னு கேட்க இவன் கிட்ட தேவையான எறும்பு இல்லைன்னு தெரிஞ்சதும் அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க அந்த எறும்புக்காக அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இவன் இடம் கொடுத்த பாட்டிய ஒருத்தன் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப அங்க போனவன் அந்த அடிச்சுக்கிட்டு இருக்கவனை அடிச்சு போட்டுட்டு அந்த பாட்டியோட கையில எறும்ப கொடுக்கறான். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தா யாரெல்லாம் கொலை பண்ணாம இருக்காங்களோ அவங்களோட முகத்துல ஓட்ட விழுந்து இறந்து போயிடுறாங்க. அதே நேரம் இந்த பாட்டியோட கையில இருக்கிற எறும்பு உயிரோட வெளியில வருது. இப்ப பாட்டியோட முகத்தை திருப்பி பார்த்தா அவங்க இறந்து கிடக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.